நாக்கில் இருந்து வரும் வார்த்தைகள் மனதை மயக்கும் பாடல் போல இருக்க வேண்டும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. அதாவது இதயத்துக்கும் காதுக்கும் ரொம்ப இனிமையான விஷயமா இருக்கு இது. வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு மனிதன் பேசும்போது ரொம்ப பக்குவமாக பேசணும். அதே நேரத்தில் என்னதான் பக்குவமாக பேசினாலும் அந்த மனிதன் நாக்கிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுடைய மனதை தொடக்கூடிய அளவுக்கு இருக்கணும். காதையும் மனதையும் ஒருவர் பேசக்கூடிய பேச்சு இது இரண்டையுமே தொடக்கூடியதாக இருக்கணும். அதே நேரத்தில் அதைத்தான் இதை ரெண்டையுமே மயக்கக்கூடிய விஷயமா இருக்கணும் இந்த வார்த்தைகள். வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னா தேன் பார்த்தது போல் இருக்கணும். காதில் தேன் வார்த்தது போல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும் ஒரு மனிதன் பேசக்கூடிய பேச்சு. பேச்சில் எப்பொழுதுமே ரொம்ப கவனம் தேவை. வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்க்க நிற்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட நீங்கள் எப்பொழுதுமே அருமையான இனிமையான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை எப்பொழுதுமே மிக அற்புதமாக இருக்கும் என்பதுதான் உண்மை. உங்களுடைய வார்த்தை எப்படி இருக்க வேண்டும் என்றால், வாழ்க்கையில் நிகரில்லாத பாடல் கேட்டால் எப்படி உங்கள் மனம் மயங்குமோ அப்படி இருக்க வேண்டும் உங்களுடைய வார்த்தைகள். அப்படி இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசினால் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பிருக்காது. அதே நேரத்தில் உங்களுக்கும் மதிப்பிருக்காது என்பதுதான் உண்மை. வார்த்தை என்பது சாதாரண விஷயம் அல்ல. வார்த்தையில் இருந்துதான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்பதுதான் உண்மை. அதை முதலில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். வேறு எங்கோ இருந்து வாழ்க்கை ஆரம்பிக்கிறது என்று நினைத்தால் அது தவறானதாக இருக்கும். வார்த்தையில் இருந்துதான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை.
அப்படி இருக்கும்போது அந்த வார்த்தைகளை அற்புதமாக பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நாவில் இனிமையான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே இந்த சமுதாயத்தில் இனிமையானவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே உங்கள் சுய வாழ்க்கையிலும் நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொண்டால்தான் உங்களுடைய வார்த்தை அழகானதாக இருக்கும் என்பதுதான் உண்மை. அப்படி இல்லாமல் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு வாழ்க்கையில் இருந்தீர்கள் ஆனால் உங்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்காது, உங்களுடைய வார்த்தையும் இனிமையாக இருக்காது என்பதுதான் உண்மை. ஆகையால் எப்பொழுதும் அமைதியாக இருந்து கொண்டு அழகான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அழகானவர்களாக இந்த சமுதாயத்திற்கு ஒரு அற்புதமான மனிதனாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையும் சரி, மற்றவர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, நீங்கள் அற்புதமான ஒரு கதாநாயகனாக வாழ முடியும் என்பதுதான் உண்மை. நன்றி.